செகண்ட் வார்த்தை வந்து ஆனலை. அந்த பெண்ணலை வந்து அந்த ஆனலை பிடிக்கிறதுக்கு ஓ போட்டு கவுந்துச்சுங்க. ஹலோ கைஸ், welcome back நம்ம சேனல். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஈஸியாக ரைடு போயிட்டுருக்கோம். ஈஸியாக ரைடுன்னொன்னே லாங் ட்ரிப்பு அந்த மாதிரி எதுவும் நினைக்க தேவையில்ல. நேற்று லாரி லாரியாக வந்து பீச்சுக்கு வந்து கல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது எங்கே கூட்டியிருக்காங்க, பீச்சு எப்படி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். கரெக்டாக மணி 5, கோயிலில் பெல் அடிக்குது பார்த்தீங்களா, 5 மணிக்கு. 5 மணிக்கு கிளம்பலாம். நானும் அண்டு டூ வீலர் தான் கிளம்புறோம். எஃப்இசட் அண்ட் டூ வீலர் தான் கிளம்பி அங்கே என்ன கொட்டியிருக்காங்க, எப்படி இருக்குது பீச், எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தான் போயிட்டுருக்கோம். வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் கிளம்பியாச்சு. அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 5 மணிலேருந்து 5:30க்கெல்லாம் பொழுது விடிஞ்சிடும். அந்த பொழுது வெடிக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் பண்ணுறேன், அதில் பாருங்களேன். அந்த கிளிப்பு கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
பொறுமையாக தான் போகணுமா? பொறுமையாக போகிறேன்.
ஃபாஸ்ட்டாக மணி கரெக்டாக 5:30. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணிட்டு இங்கே பீச்சுக்கு வந்திருக்கோம். பீச் பொழுது பல பலன்னு விடிஞ்சு போச்சு. நிறைய பேர் வாக்கிங்ஸ், பீச்னாலே நிறைய பேருக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லணும்னு தேவையில்ல. அதுக்கப்புறம் வண்டி இங்கே நிறுத்தலான்னு பார்த்தோம், ஆனால் சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு அந்த பக்கமாக எடுத்துகிட்டு வரேன், அங்கே வீட்டு பக்கத்தில் நிறுத்திட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேடா, அந்த பக்கம் வந்துரு.
வண்டி எடுத்துட்டு அவன் கிளம்பிட்டான். அவன் அந்த பக்கமாக வருவான், நம்ம இந்த பக்கமாக போகலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நிறைய லாரிங்கெல்லாம் வந்து கல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பீச்சில் கொட்டுறதுக்காக. என்ன தான் டிசைன் பண்ணியிருக்காங்க, என்ன இதுன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி தான் அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்திருக்கோம். நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும், ஃப்ரெண்ட்ஸுன்னு இல்லை, நானும் என்னோடய ஃப்ரெண்டும் ரெண்டே பேர் தானே. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கும் காமிக்கிறேன் வாங்க. பீச்சுக்கிட்ட வந்தாச்சு. அப்பா விட்டா பீச் நடுவுலையே ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க போல, அந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். கரெக்டாக பீச்சு கிட்டேயே வந்து லேண்டு இது பண்ணி விட்டாங்க. இதெல்லாம் பீச்சு, ஆனால் கல் கொட்டியிருக்காங்க. சரி ஓகே, எது எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். ஓ my God, super! பயங்கரமாக பயங்கரமாக பண்ணியிருக்காங்க கல்லை. தந்த அந்த வியூவை காட்டுற பாருங்க. கடல் வந்து மேலே வந்துக்கிட்டே இருக்கு. அதனால வந்து இங்கே ஜெல்லியை வச்சு, ஜெல்லி இல்லை, ஜல்லிக்கல், ஐ மீன் எனக்கு சரியாக கூட சொல்ல தெரியல. ஆனால் பெரிய பெரிய பாறைகளை வச்சு சூப்பராக 1 2 3 4 5 லேயர், 5 லேயர் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். வாங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு அந்த வியூவை காமிக்கிறேன். இது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த வளைவு தெரியுதுங்களா? கடல் ஏறி வந்துக்கிட்டே இருக்கு. அப்பயும் அது வரைக்கும் பாறை கொட்டி, அது வரைக்கும் கல் கொட்டி எனக்கு அந்த இடம் வரைக்கும் வேணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருக்காரு பாருங்களேன். சரி ஓகே, நம்ம வந்த வழியை பார்க்கலாம். வண்டியை விட்டு அவன் நடந்து வந்துட்டு இருக்கான். அந்த ட்ரோன் இருந்தால் உங்களுக்கு வியூ கரெக்டாக காமிச்சிடும். பட் ஆனால் என்கிட்ட ட்ரோன் இல்லை. இப்போ தானே ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் அந்த ட்ரோன்லாம் வாங்கி வியூலாம் பயங்கரமாக காட்டலாம். இருங்க, தெரியுதுங்களா அந்த கல் கொட்டிருக்க இது?
ஒரு ஒரு லேயர் லேயராக 1 2 3, என் கண்ணு தெரிஞ்சது 4 இருக்குது.
4 இருக்கு.
மேலே ஏறி அந்த வியூ காமிக்கிறேன் உங்களுக்கு, அப்போ தான் அந்த லேயரோட வியூ தெரியும்.
பாண்டிச்சேரி பீச்.
பாண்டிச்சேரி பீச்சுக்குள்ளா அங்கே எப்படியா இருக்கும்?
பாண்டிச்சேரியில் வந்து இந்த மாதிரி இருக்கும்.
எப்படி?
இந்த கல்லுங்கெல்லாம் ஒரே வாக்கில் இருக்கும்.
ஓஹோ, பாண்டிச்சேரியில் இந்த கல்லுங்கெல்லாம் ஒரே வாக்கில் இருக்குமா? பட் ஆனால் இங்கே வந்து அதே டிசைன் நடுவில் நடுவில் லேயர் விட்டுருக்காங்க.
அது போக பாண்டிச்சேரி வந்து பீச்சில் வந்து அவ்வளோ சீக்கிரம் குளிக்க முடியாது. குளிச்சானா தண்ணி வந்து பாறையில தான் அடிச்சு விடும்.
இங்கே போட்டில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அது என்ன மீன் சொல்லிட்டு கொண்டாம்பத்து போய் கேட்போம். இப்பயே
கண்ணு தெரியும்.
கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா மேலே ஏறி இருந்தால் அந்த போட்டை எப்படி கரை ஏற்றுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருப்பேன். மீன் பிடிச்சிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க போல்.
கிட்டே போயிடு.
ஃபஸ்ட்டு நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். ஏன்னா இந்த வேலைக்காக தான் நாங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம்.
வரல.
பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எத்தனை லேயர் இருக்கோ அத்தனை லேயர் காமிக்கிறேன். ஸ்லோவாக ஜூம் பண்ணால் தான் உங்களுக்கு தெளிவான இது கிடைக்கும் இல்லைங்களா? இது ஃபர்ஸ்ட் லேயரு, அது செகண்ட் லேயரு.
அது அங்கே வந்து
ஓ my God, மண் எத்தாந்து கொட்டியிருக்காங்க. அந்த மண் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஜெல்லி மட்டும் தான் வந்திருக்கு நான் நினச்சேன். பட் ஆனால் இங்கே மண் எத்தாந்து கொட்டியிருக்காங்க. மண் வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
அது அந்த பையன் பாத்ரூம் போகிறான்.
இதை வந்து நம்ம அடுத்த வாரம் தான் வந்து பார்க்கணும், அந்த மண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வாரம் உங்களுக்கு அந்த மண் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். கரெக்டாக 4 லேயர் இங்கேருந்து அந்த 2 லேயரும் உங்களுக்கு ஒன்றா தெரியுதுனால அந்த கரெக்டாக 4 லேயரை காமிக்க முடியல. வீடியோ கரெக்டாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். பொழுது பல பல பலன்னு வந்துச்சு. பைக்கில் வரும்போதே பல பலன்னு வந்துச்சு போச்சு. சரி, சூரியன் சன்ரைஸை பார்க்கலான்னு சொல்லிட்டு சன்ரைஸ் பார்க்கறதுக்கு இது ரொம்ப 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 ஒண்டர்ஃபுல்லான இடம்னு நினைக்கிறேன். கரெக்டாக உட்காந்து இங்கே சன்ரைஸ் பார்த்து இங்கே ஒண்டி ஒரு பீச்சஸ் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா காலங்காலத்தில் வந்து இது மேலே ஏறி உக்காந்துட்டு சன்ரைஸ் பார்த்துட்டு, my God, என்ன நிலாவே மறையில போலயே. நம்ம ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லை, மணி 5:38 ஆயிடுச்சு. இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் சன் வந்துடும். மழை வர மாதிரியே இருக்குது மேகம்லாம். ஆனால் வெயில் டைமில் எதுவும் மழை வராது.
செம்மையான கிளிப்பிங் அண்டு பல பல பலன்னு பொழுது விடிஞ்சிருச்சு. எப்படி தான் பொழுது விடிஞ்சுன்னு தெரியல. கிட்டத்தட்ட 5 மணி கிளம்பணும். 5 மணி கிளம்பிட்டு இவ்வளோ சீக்கிரத்தில் பொழுது விடிஞ்சிச்சு. இது வந்து
மணி 5:33 தான் ஆகுது.
5:38.
3 போட்டு
இன்னொரு போட்டு வந்து கிளம்பிடுச்சு. அதை கொஞ்சம் பாருங்களேன்.
உள்ள போகும்போது பார்க்கலாம்.
இந்த அலையில எப்படி ஏற்ற போகிறாங்கன்னு தெரியல. பக்கத்துல கல் வேற இருக்கு. ஆனால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், எப்படி ஏற்றணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருந்திருக்காது.
நாங்கள் நம்பி எதுக்கு வந்தோம், இதை ஓட்ட வேண்டியதான்.
Oh my God, பெரிய அலை.
போட்டு அவனுக்கு அங்கே எடுத்துட்டு போக
Oh my God, பெரிய அலை. எல்லாத்துக்கும் அவங்க ரெடியாக இருக்காங்க. எந்த அலைக்கு எப்படி போகணுன்னு அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா மீனவங்களை வச்ச எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கண்டிப்பாக இருக்கும்ல. இன்னும் அவங்க இந்த 2 அலையை தாண்டவே இல்லை. 2 அலையை தாண்டாதான், அதான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த 2 அலை என்னன்னு சொல்லிட்டு. ஒன்று ஆண் அலை, இன்னொன்று பெண் அலை. இது சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா சொன்ன கதை. நிறைய பேர் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து பெண் அலை, செகண்ட் வார்த்தை வந்து ஆண் அலை. அந்த பெண் அலையை வந்து அந்த ஆண் அலை பிடிக்கிறதுக்கு ஓ போட்டு கவுந்துச்சுங்க. இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
அதுதான்
நான் பார்க்கறதுக்கு அந்த வீடியோ கொஞ்சம் இதுவாகிடுச்சு. இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
இருக்கும்.
கரைக்கு அப்படியே போயிடுவாங்களோ?
ஆமா இருக்கும் இருக்கும்.
ஆ, அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்கிறான்.
அவனுக்கு அந்த புடி போன கட்டி தானே போட்டு திருப்பி திருப்பி இருக்கும். அது மேலேயே
அந்த கவுந்த படகுல ஏற்றாங்க. இது இங்கே இருக்கிறதுனால பரவாயில்ல. ஒரு வேளை நடுக்கடலாம் விழுந்துச்சுன்னா எப்படின்னு எனக்கு கரெக்டான இது கிடைக்கும். சப்போஸ் நடுக்கடலாம் கண்டிப்பாக பெரிய அலை வரும், வராமலாம் இருக்காது. அந்த டைம்லாம் போட்டு கவுந்துச்சுன்னா அங்கே என்ன பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியல.
நல்லா.
அப்படியே கரைக்கு போயிடலாங்கன்னு நினைக்கிறேன். போட்டு நிமித்தலாம் இல்லை.
சரி, இந்த புடிமான கட்டினா அவங்க போட் திரும்ப தான் செய்வாங்க. புடிமான கட்டாம
ஓ, தரையில் கால் படுற மாதிரி இருந்ததுன்னா போட்டை திருப்புவாங்க போல. அதுதான் ஃப்ரெண்டு ஜாயி சொல்கிறான். பக்கத்துலேயே பாறை இருக்கு.
இங்க இருந்து அங்க போயிட்டு
ஆனால் இந்த வாட்டி பெருசு பெருசாக தான் வருது. அதான் சமாளிக்க முடியலையா என்னன்னு தெரியல. அப்படியே அவங்க கரைக்கு தாங்க போகிறாங்க.
காலையில அதான்
பாறையை விட்டு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்க. அவ்வளோதான், கரைக்கு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் 10 மீட்டர்ஸ் தான். அது 10 மீட்டர்ஸ் கூட இல்லை, 5 மீட்டர்ஸ் தான் இருக்கும். அந்த போட்டை பிடிச்சிட்டு வராங்க. அவங்க நீந்தி போயிருந்தா அப்பயும் நீந்தி போயிட்டு இருந்தா, ஆனால் போட்டையும் எடுத்துட்டு பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க. அதனால ஒருத்தர் மட்டும் கிளம்பிட்டாரு, இன்னொருத்தர் போட்டை பிடிச்சிட்டு இருக்காரு. அவரும் ஹெல்ப் பண்ண போகிறாரு. அப்போது ரியாலிட்டி தான். ஒரு வேளை போட்டு வந்து நடுக்கடலில் விழுந்துச்சுன்னா இன்னொரு கப்பல்லேருந்து வந்து கயிறு கட்டியே தான் அதை நிமித்த முடியும். அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கவுந்த போட்டில் அவங்க ஏறி உக்காந்து ஹெல்ப்புக்கு யாருனா கூப்பிட்டு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாதான் முடியும். அதாவது இன்னொரு போட்டு வந்து ஹெல்ப் பண்ணாதான் முடியும்னு நினைக்கிறேன். போட்டை திருப்பிட்டாங்க கரையில் வந்து. போட்டில் மோட்ரு வச்சுட்டு அந்த மோட்டரில் போகிறது தான் ரொம்ப ஈஸி. கையில் படகு போகிறதுலாம் பழைய காலத்து ஐடியா. அதை போய் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ விற்கிற டீசலுக்கு மோட்ரு போட முடியுமா? இப்போ விற்கிற டீசலுக்கு மோட்ரு போட முடியுமா?
அதெல்லாம் கஷ்டம் தான். இப்போ இருக்க டீசல் மோட்ரு ரொம்ப எல்லாமே என்ன சொல்கிறதுனே தெரியல.
டீசலு பெட்ரோலு
பெட்ரோல் ரேட்டு அந்த மாதிரி இருக்குது, டீசல் ரேட்டும் அந்த மாதிரி. கூட யாரோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் கரை ஏற்றிட்டாங்க. கண்டி மறுபடியும் கடலில் போக மாட்டாங்க நினைக்கிறேன். ஆனால் பெருசு பெருசாக தாங்க வந்துட்டு இருக்கு. அவ்வளோதான், கரைக்கு ஏற்றிட்டாங்க போட்டை.
அந்த வலை வந்து அந்த அலையில மாட்டிக்கிச்சு, அதை எடுக்க போயிட்டு இருக்காங்க. அதான் கயிறு கட்டி வலிக்கிறாங்க போல.
ஓய் கோல் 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 என்ன கோல் கோல் என்ன சாப்பிட்டு
மீன் வாங்க எங்க ஆள்ஸ் வந்திருக்காங்க.
மீன் வாங்க.
எதுக்குப்பா?
அவங்களாம் இங்க ரெஸ்டாரண்ட்ல இருக்கு.
ஓ, ரெஸ்டாரண்ட்ல இங்க இருக்காங்க போல. ஓகே, காலைல ஜாகிங் அண்ட் வாக்கிங், பீச்னாலே இதெல்லாம் நடக்கிறது தானே, ரெகுலர் ஆஸ் யூஷுவல் தானே.
அதுலயே உனக்கு அந்த மாதிரி வீடியோ.
இல்லை இல்லை, ஒரு வேளை இந்த பாறையை கொட்டியிருக்காங்க, பாறையை கொட்டியிருக்காங்களே, அதை பார்க்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் க்ரௌட்ஸ் யாரும் வரல அதிகம். அங்கே கூட 2 பேரும் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் க்ரௌட்ஸ் யாரும் வரல. தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக இங்கே நிறைய கூட்டம் வந்து வருவாங்க. கிட்டத்தட்ட 10-12 போட்டு உள்ளே இருக்கு. அந்த ஒரு போட்டு வந்து போக முடியாமல் தரையை தட்டிடுச்சுப்பா. கைஸ், வீடியோ மேக் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். வந்ததுக்கு வந்து அந்த கல் உண்மையாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட 4-5 லேயருக்கும் நாங்கள் போய் பார்த்துட்டு ஒரு ஒரு லேயரும் பார்த்துட்டு வந்தோம். ஒரு ஒரு லேயர்லேயும் ஒரு ஒரு வியூ கிடச்சிது. அந்த ஃபஸ்ட்டு லேயர்லேயே வந்து ஒரு படகு, அதை நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் சொல்லி கலாய்க்க விரும்பலை. பட் ஆனால் இப்போதைக்கு மோட்ரு வச்சு ஏறது தான் பெஸ்ட்டு. இந்த டைமில் கையில் போடுறதுலாம் கண்டிப்பாக யாருமே போட மாட்டாங்க. சரி, ஓகே கைஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்படியே போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்புறோம். அந்த வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா அங்கே போயிட்டு டீ கடை எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தேடணும்.
இது என்ன பீச்சுன்ட்டு கமெண்ட்ல போட சொல்லு.
இது என்ன பீச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி தெரியல இடைக்கானே கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அந்த பீச் லொக்கேஷன் கூட உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்களும் கூட அந்த லேயரை வந்து பார்த்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை லைட்டாக தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு அடிக்கடி வரும். Okay guys.